வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவனியின் குரு சிவராஜரின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இந்த இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா சனி பகவோடைய வக்ர பயிற்சி பார்க்க போறோம் சனிப்பயிற்சி ஆல்ரெடி பார்த்துட்டோம் இப்போ வக்ர பயிற்சி பயிற்சி சொல்லக்கூடாது வக்ர நிலை நம்ம அந்த வக்ர நிலையினால் என்னென்ன பலன்கள் உண்டாக போகுது அப்படி அதை முன்னால் ஃபஸ்ட்டு வக்ரம்னா என்னென்னு அப்படிங்கிறத மாதிரி சொல்லி எல்லா ஜோதிடரும் சொல்லியிருப்பாங்க இது நம்மளும் அந்த உங்களுக்கு யாகப்படுத்திடுவோம் அது வக்ரம் அப்படின்னா எதிர்மறை அதாவது இயல்புக்கு மாறான தன்மை எதிராக செயல்படுதல் அந்த கிரகங்களுடைய பின்னோக்கி செல்லுன்னு சொல்லுவோம் அது பின்னோக்கி போகிறதுல அவருடைய பலன்கள் எதிர்மறையாக பலன்களை கொடுக்கும் சரிங்களா அப்போது இவ்வளவு நாளா வந்து நம்ம கெடுதல் செஞ்சு விட ஒரு அசுப கிரகம் நம்ம வாழ்க்கையில தடதாமத்தை தாமத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உடல் உபாதையில் கொடுக்கக்கூடிய கிரகம் சரிங்களா நம்ம ஏற்ற ஊதியத்தை வழங்காத கிரகம் பாருங்க சனி பவன் பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டே இருப்பாங்க சிலவங்க அடிமட்ட வேலை செய்யலாம் பாருங்களேன் அவங்களுக்கு உழைப்பு ஏற்ற ஊதியமே கிடைக்காது அத்து கிரகம் ஏன்னா சனி நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும் எல்லா விஷயமும் அரசாட்சி செய்யக்கூடிய பலனை கூட கொடுப்பார் அப்போது அத்தகைய ஒரு அசுப கிரகம் பெறும் பொழுது முற்றிலும் நன்மையை செய்வார் அப்போது இந்த சனிபவனுடைய வக்ர பயிற்சி அனைத்து ராசிக்குமே நல்ல ஒரு பலனை செய்யப்போகுது அது எப்போ சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாத காலம் நூற்றி அப்போ நாற்பது நாள் சொல்ல கணக்கு வரும் சரிங்களா அத்தகைய நிலையை வந்து நமக்கு அடையிற அது ஒவ்வொரு கிரகமும் வக்கரநிலை பெறுவாங்க இதில் சனி பகவான் இப்பொழுது வக்ரநிலை பெறுகிறார் ஏன் அதனால் வக்கிரத்தை நம்ம எடுத்து முற்றிலும் அந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் வக்ரநிலை அடையும் போது நம்ம அதை போட மாட்டோம் ஆனால் சனி பவன் வக்கரம் வந்து என்னது உலகத்துக்கே செய்யக்கூடிய ஒரு பலனை கொடுப்பார் போல் ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவர் எப்படி இருக்கார் போல பார்த்துக்காங்க சனி பகவான் நல்ல நிலை இருக்காரா அதுவும் அவருக்கு பிடித்த மூணு ஆறு பதினொன்று விபஜயஸ்தானத்தில் இருக்காருன்னு பார்த்துக்காங்க மற்றபடி நீச அஸ்தங்கம் அஸ்தமனம் இந்த மாதிரி மறைவுஸ்தவனம் இதெல்லாம் இருந்தார் அப்படின்னா சில தாமத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பார் சரிங்களா அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் வக்ரன் உங்களுக்கு சுபமான பலனை செய்ய போகிறார் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அது ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்ருக்கோம் அந்த வேலை இப்போ பார்க்கக்கூடிய ராசி கடகராசி பொதுவாக கடகராசி அன்புகள் எப்பவுமே அன்பால் இருக்கக்கூடியவங்க அன்பு அன்புவால் பேசினோம்னா அவங்களுடைய ஆதரவு பெறலாம் எப்போதும் என்ன பண்ணுவாங்க அன்பாக கூடிய அவங்ககிட்ட அன்பாக பேசி காரிய ஜாலிச்சிக்கலாம் அன்பாக பேசுனா அரவணைப்பாங்க அத்தகைய கடராசிவங்களுக்கு அஷ்டமச்சனியாக இருக்கிறார் என்ன பண்ணுறார் அவங்களுக்கு என்ன பண்ணுறாருனா அஷ்டமச்சனி எட்டாம் பாவத்தில் அமர்ந்திருந்தார் நாள் கண்டிப்பாக உடல் உபாதையில் கூடிய யார் நடக்கலாம் அதுதான் முதலே சொன்னேன் சடைபோ கார் பார்த்துக்கோங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்ன பண்ண மாட்டார் படிப்பணி அனுபவத்தை கொடுக்க மாட்டார் நிலை இல்லாதவங்களுக்கு தான் கொடுத்துருப்பா அதே இந்த அஷ்டமணி சாலை காலத்தில் சனி பவன் யார் யாருக்கெல்லாம் மறுவுஸ்தானத்தில் அஸ்தமனம் நீசம் பாவதொடர்பு பெற்று இருந்தாங்களோ அவங்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக உண்டு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் கடன் பிரச்சனை வந்திருக்கும் பிரிவினையை கூட கொடுத்துருக்கோம் சிலவருக்கு சரிங்களா அத்தை சில பேருக்கு வந்து வெளிநாடு வெளி ஊர் வெளிமானம் போயிருப்பீங்க அத்தையூருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வக்கிரம் இருப்பது அவங்களுக்கு சுபமான பள்ளி செய்ய போகுது சரிங்களா வருகிற அந்த நான்கரை மாத காலங்கள் என்னாவது உடல் உபாதை பிரச்சனை வந்து நீங்குங்க அதே போல் வெளிநாடு வெளிநாடு வெளியூர் வெளிவாலை போயிருந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் வருமானத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் சொத்து பத்து பிரச்சனை உயில் பிரச்சனை எந்த பிரச்சனை அதில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய இடம் உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா பாக பிரிவினைகள் கண்டிப்பாக சேவேல சாமி கண்டிப்பாக பாக பிரிவினைகள் நடக்கும் அதே போல் திடீர் லாபம் அஷ்டம் கண்டிப்பாக உண்டு ஏன்னா வக்ரம் பெறுகிறார் எட்டாம் பாவம்னா திடீர் லாபம் திடீர்ஸ்டோ திடீர் பணவரவு கொடுக்கக்கூடிய பாவகம் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திடீர்லாபம் திரியதிருஷ்டம் கண்டிப்பாக இந்த நான்கு மாத காலத்தில் கண்டிப்பாக உண்டு அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பூரட்டதி சாரம் வாங்கி அதில் வக்ரலை பெறும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் பதினொழாக இருக்கார் அப்போது வக்ரம் இருந்து லாபமாக மாறும் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு இருக்கிறார் அவர் சாரத்தில் சனி இருக்கிறார் அப்போ சாரநாதன் தான் எந்த கிரகம் இருக்கும் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கல அமர்ந்த கிரகம் வீடு கொடுத்த கிரகம் அதே போல் சாரம் யார் சாரம் வாங்கியிருக்காங்களோ அவர் கட்டுப்படுத்த நடக்கணும் எந்த கிரகமாக இருந்தாலும் அப்போ பூரட்ட வாங்கி வக்கரம் பொழுது குரு உங்கள் நலையில் பொழுது கண்டிப்பாக சாரணம் சொல்கிறது தான் செய்யணும் அப்போ சாரணம் என்ன சொல்கிறார் நன்மையை மட்டும் செய்யுங்கிறார் லாபத்தை கொடுங்கிறார் அப்போ உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு திடீர்லாபம் திடீர் அஷ்டம் தான் லாட்ரி யோகம் சொல்லுவாங்க அதே போல் சிலவர் பங்கு சந்தை அந்த வேற அந்த அதை வந்து பயன்படுத்தி அவங்களுக்கு அந்த மாதிரி யோகம் இதுக்கு மண் சம்மந்தப்பட்டத்தில் புதையல் ஏன்னா மண்காரன் மண்ணு கீழே உள்ள ரகசியங்கள் எல்லாம் தெரியணுமா மண்ணு கீழே உள்ள புதையலோ இல்லை கோ கோயில் சிலைகளோ இதெல்லாம் கண்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய ஆதிக்கப்பற்றோர்கள் தான் எடுக்க முடியும் அப்போது மண்ணு கீழே உள்ள ரகசியங்களை வெளிக்கொண்டாடுறதோ இந்த சனி பகவான் அப்போ சனி வக்ரம் பொழுது நிறையா கிரகங்கள் விக்கிரகங்கள் வெளியே வர தொடங்கும் சரிங்களா மண்ணுக்கட்லேருந்து தானாகவே வெளியே வர தொடங்கும் இந்த காலகட்டங்களில் அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் மூலமாக பண உருவம் கண்டிப்பாக உண்ணுங்க அது இல்லாமல் உங்களுடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் அதே போல் தொழில் அப்போ பத்தாம் பார்வையாக உங்களுடைய பூர்வீகஸ்தானத்தை பார்க்குறார் சரி அப்போ குழந்தைகளுக்கு கல்வி இருக்குங்க குழந்தைகளுக்கு படிப்பு நல்லாயிருக்கும் வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு குறைவு இருக்காதுங்க அதே போல் பத்தாம் சார்ந்த மூணாம் முயற்சி அனைத்து தொழிலில் புது புது முயற்சிகள் புது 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 சிந்தனைகள் தொடங்கும் மனதில் குழப்பங்கள் நீங்கும் மனதில் தெளிவுகள் பிறக்கும் ஏன்னா ஒரு சோம்பேறி கிரகம் மந்த கிரகம் ஒரு உந்து அதாவது எப்போவுமே இந்த சனி ஆதிக்கமற்றோம் பாருங்கள் ஒரு சோம்பல் அதிகமாக இருக்கும் அப்போ கண்டிப்பாக இப்பொழுது நான் வக்ரப்புறனால இயல்புக்கு மாதிரி உங்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க இணைத்த காரியங்களை ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க அதே போல் உங்களுக்கு களத்தில் அதிபதியாக வர்றதுனால அவரே வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறனால யாரெல்லாம் கடராசி என்புகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை திருமணம் சார்ந்த விஷயங்களில் கோளாறுகள் இருந்தவங்கள தலை இருந்தவங்களுக்கு திருமணங்களும் அமைந்துடும் ஏன்னா குடும்பத்தை அமையக்கூடிய இடத்துல அப்போ சனி பகவான் வந்துட்டார் ஏன்னா சில பேருக்கு அஷ்டமச்சனி காலத்தில் திருமணம் வந்து நடக்காது சொல்லுவாங்க ஆனால் இப்போ இந்த நான்கரை மாத காலங்களில் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடி வருங்க ஏன்னா வக்ரம் பெற்று உங்களுக்கு என்ன மரத்தை பார்க்கறதுனால அதான் சொல்வாங்களே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய கிரகம் இப்போ வக்கரை பல திருமணத்தை நடத்தி வைப்பேன் அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் இந்த சனி காலமாக இருந்தாலும் நான்கரை மாத காலத்துக்குள்ளே திருமணம் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்ததாக இருந்தாலும் நான்கரை மாத காலங்களில் உங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருங்க அதனால் இந்த நான்கரை மாத காலம் உங்களுக்கு ஜாக்பாட்டான காலம் அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் அதே போல் உங்களுடைய விதி ஜாதத்தை பார்த்துக்கணும் விதியில் சனி எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க இது தான் நமக்கு லக்கணம் லக்கண லக்கணாதிபதியை வலுவை பொறுத்து தான் எல்லாமே அப்போ லக்கணாதிபதியும் பார்த்துக்கோங்க தசா புத்தி நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்து அது கேட்ட முடியுங்க ஏன்னா தசா புத்தி என்ன கிரகங்கள் தசா நடத்துது புத்தி யார் நடத்துகிறா அதற்கேற்ற தொழில் அமைப்பு அதற்கேற்ற செயல்பாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் எதுவுமே ஃபெயிலியர் ஆகாது எந்த பிரச்சனையும் வராது இருந்தாலும் அந்த ஆலோசனை எப்படி இப்போ இந்த சனி பகவான் அஷ்டமா இருந்து உங்களுக்கு போகிறார் சரிங்களா வருமானத்தை லாபமாகக்கூடிய திறமையாக இருக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை விழுப்புடைய கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சா இருக்குது சாமே டைவர்ஸ் கேஸ் இருக்குது இந்த மாதிரி வேலாத பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்தாவாக அலைகிறேன் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இந்த நான்கரை மாத காலங்க அதில் இதை பயன்படுத்தியங்க எல்லாமல்ல இந்த சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை செய்வதற்காகவே வக்கரம் பெறுகிறார் அஷ்டமச்சரிய காலத்தில் வக்கரம் பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு அதை நீங்கள் பயன்படுத்தி எடுத்து புதிதாக தொழில் தொடங்குவதோ எந்த ஒரு செயலை நீங்கள் உங்களுக்கு தடை தாமதமாக இருந்துச்சோ அது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாலு மாத காலத்தில் உங்களுக்கு தடை இல்லாமல் நடக்குங்க தொழில் தொடங்கலாம் நீங்கள் அதே போல் வெளிநாடு போயிருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் மூலமாக ஏதாவது ஊழல் அதாவது க அதாவது ஒர்க்கராக போயிருந்தீங்கன்னா இப்போ சூப்பரைஸராக கூடிய தன்மை சூப்பரைசர் மேனேஜர் ஆகிய தன்மை ஏதோ திடீர் லாபம் திடீர் அஷ்டம் இந்த நாளைக்குலாம் கேட்பீங்களே சாமி எனக்கு எப்போ எந்த காலகட்டம் கரெக்டாக சொல்லுங்கள் எந்த மாதத்தில் எனக்கு வந்து இது நடக்கும் இப்படியே தள்ளிகிட்டே போகுது அது தொழிலாக இருக்கலாம் உத்தியமாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் எந்த ஒரு விஷயமா ஜோதிடங்கிறது கடல் சரிங்களா ஒவ்வொரு பாவத்துக்குமே கிட்டத்தட்ட எவ்வளவோ கேள்வி கேள்விப்பதிகள் சொல்லலாம் அப்போது நீங்கள் கேட்கறக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் விடியலையக்கூடிய மாதங்களாக இந்த நான்கரை மாத காலங்கள் இருக்குது தொடர்ச்சியாக நமக்கு நிறையா அன்பர்கள் கடகாசி அன்புகள் தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்து ஜாதகம் அனுப்புகிறீங்க அவங்க எல்லாேருக்கும் நன்றியை சொல்லி அதே போல் இந்த காலமாக இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பெற்று உங்களுக்கு வக்ரம் பெறுகிறார் கண்டிப்பாக ஆட்சி பெற்று வக்கரங்கிறது என்ன அப்படின்னா நூறு சதவீதத்துக்கு மேல் நன்மை செய்வார் அதனால் நான்கரை மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் மேம்படைய காலமாக கண்டிப்பாக அமையும்